மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜய்க்கு பற்றின இருக்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நம்ம கண்மணிக்கு சும்மா கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வள்ளி அம்மா வந்து கேட்குறாங்க மாறன் கிட்ட, ஏண்டா உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும் இல்லை, சொல்கிறா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்த சொல்கிற, நீ சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, நான் சொல்கிறது உனக்கு எதுவும் புரியலையா, சொல்கிறா, ராகவனுக்கு இது மாதிரி நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே தெரியும், அப்போனா இதெல்லாம் யார் பண்ணியிருக்காங்கன்னு உனக்கு தெரியும், சொல்ல புரியா இல்லையாங்கிற மாதிரி கேட்குறப்ப பக்கத்தில் ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து இருக்காங்க. அப்போனா வள்ளி இவனுக்கு முன்னாடியே வந்து தெரியுமா? ஆமாண்ணா இவனுக்கு தெரிஞ்சுதான் வீட்டிலேருந்து யார் யாரெல்லாம் போனான்னு சொல்லி பாட்டப்பட்டு கேட்டிருக்கான். அதனால தான் இவன் வேக வேகமாக போய் ராகவனை காப்பாற்றிருக்கான். இவன் பட்டப்பாடு என்னன்னு நமக்கு தெரியல. டேய் யாருடா காரணம், அவங்கள உண்டுலன்னு ஆக்கிடலாம். இதே இது விஷயமா வந்து நம்ம குடும்பத்தை வந்து பழிவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போனா இத்தனை நாளாக வந்து இது மாதிரி நடக்குதுன்னா வேறு ஏதோ காரணம் இருக்குன்னு ராமச்சந்திரன் வந்து ஸ்மெல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்தை விடுங்க, கண்மணியே இப்போ பாவம் அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம இப்போ ஆறுதல் சொல்ல வேண்டிய நேரத்தில் இருக்கோம், தேவையெல்லாம் பேசாதீங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து வராங்க. ராகவன் எப்படி இருக்காங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே, இதில் யார் ராகவனோட மனைவி, முதல்ல அவங்க கிட்ட தான் நான் தெளிவாக வந்து பேசணுன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பம் பாட்டமாக இருக்காங்க. இவ தாங்கிற மாதிரி முத்துலட்சுமி வந்து சொல்கிறாங்க. நான் தான் ராகவனோட மனைவி சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கவலைப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு வாரத்தில் அவருக்கு எல்லாமே வந்து பரிபூர்ணமாக ரெடி ஆகிடும், ஒரு வாரம் மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கங்க போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் ராகவனை பார்க்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், ஒவ்வொருத்தராக போங்க, அதுவும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் எல்லோரும் ஒட்டுமொத்த பேரும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. கண்மணி வந்து பார்க்குறாங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல கண்மணி, ஏங்க என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் காரில் போனீங்க, நானும் வந்து அங்கேயே இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் கஷ்டப்பட்டாலும் தாங்குவேன் கண்மணி, நீ கஷ்டப்படுறத என்னால் தாங்க முடியாது, ஏன்னா என்னை நீ தான் பத்திரமா வந்து பார்த்துப்பியே, உன்னை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. ராமச்சந்திரன்லாம் பார்த்து கண் கலங்குறாங்க. ரெண்டு பேர் ராசி ஆகிட்டா அதுவே போதுங்கிற மாதிரி பள்ளியிலேருந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. என்னடா ராகவா கொஞ்சம் பார்த்து ஒட்டியிருக்கலாம்ல, இல்லை அத்தை பின்னாடி ஏதோ ஒன்று வந்துகிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக தெரியல, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் மாட்டுக்கு வண்டி வந்து அசந்து தூங்கிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தப்பெல்லாம் என் மேலே தான், நான் தான் பாட்டப்பட்டுட்டேன், தேவையில்லாமல் ஏதோ ஒரு காரணம்னு நினச்சி யோசிச்சிட்டேன், இது எல்லாமே வந்து உண்மை தான், ஆனால் என்ன பண்ணுறது, ராகவன் தான் வந்து புத்திசாலித்தனமாக சமாளிச்சிட்டான், இதை என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அந்த நொடின்னு பார்த்து, மச்சான் நல்ல வேளை மச்சான் உங்களுக்கு எதுவும் ஆகலை, எல்லாம் வந்து கண்மணியோட ராசினால தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது மாறன் செமையாக முறைக்கிறாங்க. நம்ம வீராக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். ஆனால் எப்படியெல்லாம் இவ பேசிக்கிட்டு இருக்கான்னு விஜயை பார்த்து செமையாக வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது நம்ம பர்ஃபார்ம் பண்ண விடாமல் இவ என்ன செமையாக வந்து முறைக்கிறா, நம்ம தான் இதெல்லாம் பண்ணோன்னு நினைக்கிறாளா, இல்லை நம்ம வில்லின்னு தெரிஞ்சதுனால இவ நம்மளை பார்த்து முறைக்கிறாளா, சத்தியமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரி சரி எல்லாருக்காகவும் நான் வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், முதல்ல அந்த வேலையை வந்து பார்ப்போம், நான் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. கண்மணிக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சதுனால உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கண்மணி. அப்படியே ராகவன் பக்கத்தில் அன்பா பாசமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னென்னலாம் ராகவனுக்கு வேணுமோ அது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராகவனும் கண்மணியும். கண்மணி உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்லுமா, அத்தை பார்த்துப்பாங்க. இல்லைங்க எனக்கு கஷ்டமாகவே இல்லைன்னொன்னே எல்லாரும் பழச்சாறு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவனுக்கு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க விஜி. ஓ இவ ஹஸ்பண்டோட ஒய்ஃபாக வந்து ஆயிட்டாங்களா, இப்படி என்ன அன்பா பாசமாக வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கா, இது சரி வராதே, இவங்களையும் அப்போனா பிரிக்கிறதுக்கு திட்டம் போடணுமா அப்படின்னு சொல்லி விஜி மட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி இனிமேட்டு இந்த கூட்டத்தோட கூட்டமாக இருக்க வேணாம், நம்மளோட ஆக்டிங் எல்லாம் பண்ணியாச்சு, முதல்ல நம்ம சாப்பாடு வந்து சாப்பிடுவோம், இந்த குடும்பத்துக்காக நானும் எவ்வளோ நேரம் தான் சாப்பிடாம இருப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே தட்டு நிறையா சாப்பாடை போட்டுட்டு விஜி மாட்டுக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. ஏய் அவரோட பர்ஃபார்மன்ஸை என்னால் தாங்க முடியல வீரா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்கும் தான் கோவம் கோவமாக வருதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணி பார்த்தியா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால அண்ணனும் அண்ணியும் சேர்ந்துட்டாங்க, அதை நினச்சி சந்தோஷம்தான் இருந்தாலும் இவ அடுத்தது என்னென்னலாம் செய்வான்னு நினச்சி யோசித்தாலே எனக்கு கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்குன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். கண்மணி ரொம்பவே வந்து அன்பாபாசமாக இருக்காங்க. ஆனால் பார்த்தியான கண்மணியோட செயலெல்லாம் பார்த்தம்மா, அவளுக்குள்ளேயும் வந்து அன்பு பாசம்லாம் இருக்க தானே செய்யும். என்ன தான் அவன் நம்ம குடும்பத்து மேலே கோவமாக இருந்தாலும் அது நியாயமான கோவம் தான். அண்ணன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கா, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதே சூழ்நிலையில் நம்ம ராகவனோட வாழ்க்கை என்ன ஆகும் என்ன ஆகும்னு நினச்சி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இனிமேட்டு அதை பற்றி யோசிக்க வேண்டிய கவலை இல்லை. எவ்வளோ ஒத்துமையாக அன்பாக பாசமாக இருக்காங்க, இது எல்லாம் என்னால் சந்தோஷமாக வந்து பார்த்துக்க முடியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு தூரத்தில் நின்றுக்கிட்டு இது எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. மாறனும் வீராவும் பேசுகிறத கண்மணி கேட்ட உடனே வேக வேகமாக போகிறாங்க. விஜய் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அக்கா வாங்கக்கா, உங்களுக்காக தான் வந்து சாப்பாடு வந்து சமைச்சு வச்சுருந்தேன், எனக்கு பசிச்சிச்சா அதனால தான் லைட்டாக சாப்பிட்டுட்டேன், நீங்கள்லாம் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் அந்த டைனிங் டேபிள் மேலே வந்து எடுத்து வைக்கிறாங்க. நம்ம கண்மணிக்கு சமக்கும் வருது. என் தாலிக்கு இது மாதிரியா நீ பண்ணணும்னு நினச்சேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி என்ன வெளி வேஷம் போடுறியான்னு வேக வேகமாக வந்து அந்த சாப்பாடு தட்டுலேருந்து எல்லாத்தையும் அப்படியே தட்டி விட்டுட்டு சம கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம விஜய் கிட்ட கண்மணி, என்னடி நீ எல்லாம் இப்போ தான் வந்து வில்லி, நான்லாம் அந்த காலத்துலேருந்தே வில்லி, என்னை பற்றி உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அக்கா நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எனக்கு சுத்தமாக எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு புரியாதா, நான் புரிய வைக்கிறேன், நீ தானடி இது எல்லாத்துக்கும் காரணம், எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. எதுக்குக்கா என்னை அடிக்கிறீங்க, உங்களுக்காக நான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்க்கா, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு, யாரோ சொல் பேச்செல்லாம் வந்து கேட்காதீங்க, வீராவும் மாறனும் ஏதாவது தப்பாக சொன்னாங்களா, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் உன்னை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும்டி, நீ யார் எப்பேற்பட்டவனு, என் தங்கச்சிக்கும் இந்த குடும்பத்துக்கும் நான் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சதெல்லாம் உண்மைதான், ஆனால் இந்த அளவுக்குலாம் நான் யோசிச்சதே இல்லை. இது வீரா எப்படி இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறாளோ அதே மாதிரி தாண்டி எனக்கு இந்த குடும்பம் ரொம்பவே முக்கியம். இத்தனை நாளாக வீரா சொன்ன அருமைலாம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. உன்னெல்லாம் இந்த வீட்டில் வந்து விட்டதே தப்பு, என் தங்கச்சி வாழ்க்கையில் வேற நீ பங்கு போடணும்னு நினைக்கிறியா, நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, ராகவனுக்கு அது மாதிரி பிரச்சனை கொடுக்குற அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே பலார் பலார்னு அடித்து ராமச்சந்திரன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம், நான் இனிமேட்டு உன்னை இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டா, என்ன விஷயம் தெரிஞ்சிச்சின்னு இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா, முதல்ல இது எல்லாம் எப்படி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சிங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா இது எல்லாம் நம்ம கண்மணியோட கனவு போல் காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னக்கா ரொம்ப நேரமாக பேசுகிறேன், சாப்பாடே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உன்னை எப்படியெல்லாம் அடிக்கணும், இந்த உண்மையெல்லாம் நிரூபிக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், உன்னை எப்படி இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டிய அன்னைக்கு இன்றைக்கி கனவுல நடந்த எல்லா விஷயத்தையும் நிஜத்தில் காட்டாமல் விட மாட்டேன். எனக்கு ராகவனை இப்போ ரொம்பவே பிடிக்கும், வீரா எத்தனையோ வாட்டி சொன்னான் இந்த குடும்பம் தான் நமக்கு எல்லாமே, அப்படி இருக்கும்போது நீ மனசு மாறி ராகவனை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழுங்கிற மாதிரி கிளிப்புளிக்கு சொல்கிற மாதிரி எத்தனையோ வாட்டி சொன்னான். நான் தான் வந்து எதுவும் கேட்கல, அண்ணனே இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ வந்து கடுப்பாக இருப்பாங்க என் மேலேன்னு எனக்கு நல்லாவே வந்து உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் நான் யாரை மன்னித்தாலும் சரி உன்னையும் மன்னிக்க மாட்டேன், இந்த குடும்பத்தை யார் எதிர்த்தாலும் இனிமேட் அவங்களுக்கு கண்மணியோட இன்னொரு முகத்தை வந்து நீங்கள்லாம் பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இத்தனை நாளாக வந்து வில்லித்தனம் பண்ண கண்மணி தானே பார்க்குறீங்க, குடும்பத்துக்காக அன்பாக பாசமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இந்த கண்மணிக்கு இன்னொரு முகம் இருக்குது, அது யாரும் பார்த்தது இல்லைல்ல விஜி, இனிமேட்டு நீ அதெல்லாம் பார்ப்ப அப்படின்னு சொல்லி பேசிட்டு, இல்லைம்மா நான் அப்புறம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம கண்மணி அந்த